அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் கும்ப ராசியில சஞ்சரிக்க காலத்தை எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த மாசி மாத பலன்கள். சரிங்களா? பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இவங்க நாலு பேருமே, சுக்கிரன் பகவான் உட்பட இவங்க அஞ்சு நாலு பேருமே கும்பராசியில தான் இருக்காரு. சனி பகவான் மீனராசியில இருக்காரு. சுக்கிர பகவானானவர் மாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பின் மீனராசிக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். மாசி மாசம் இருபத்தி மூணு, அதாவது கடைசி காலகட்டத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்துல கேதுவும் ஆஹ் மகரத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். அதே மாதிரி செவ்வாய் பகவானும் மாசி மாசம் பதினோராம் தேதிக்கு பின் கும்பத்துக்குள்ள சே வந்துடுறாரு. அப்ப ஐந்து கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து நாளைக்கு கும்பத்துல இருக்கு. இப்படி நடக்கிறனால எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? இது உலக ரீதியா பார்த்தோம்னா வர்த்தகம் தொடர்பான விஷயங்கள் நிறைய நடக்கும். குறிப்பா ராகுவோட அனைத்து கிரகங்களும் சேர்றனால பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய அஹ் விலை உயர்ந்த கற்களாக இருக்கட்டும், இல்ல ஆயில் சொல்லக்கூடிய பெட்ரோல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது மொத்தத்துல பூமி ஆழமான இடத்துல கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்குரிய வர்த்தகங்கள் மிகப்பெரிய லெவல்ல பேசும் பொருளாகவோ இல்ல மாற்றத்துக்குரிய சடன் இன்க்ரீஸ், அதாவது ஒன்னும் திடீர்னு விலை உயரும், இல்லாட்டி திடீர்னு விலை குறையும். அதாவது இப்ப பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னா பெட்ரோல் திடீர்னு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது இதெல்லாம் நடக்காது, சாத்தியக்கூறு இல்லை. அதே மாதிரி பெட்ரோல் திடீர்னு நூத்தி ஐம்பது ரூபா போகுமானா அதுக்கும் சாத்தியக்கூறு இல்லை. வேணா திடீர் ரைஸ் டவுன் இருக்காது. பட் ஆனா கோச்சார ரீதியா இந்த மாதிரி ஐந்து கிரகங்கள் சேரும் போதுல ஏற்றத்தாழ்வு, அதாவது திடீர் மாற்றம், இந்த பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள்ல ஏதோ ஒண்ணு. இப்ப தங்கமும் பூமிக்கு அடியில தான் கிடைக்குது. திடீர்னு போன மாசம் பார்த்தோம்னா சர்ருன்னு ஏறுனுச்சு. அந்த மாதிரி ஏதாவது சர்ருன்னு ஏறுற மாதிரி ஏதோ ஒண்ணு பூமிக்கு அடியில கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல மாற்றம் இருக்கும், விலை உயரும் விலை குறையும், வர்த்தக ரீதியான பொருட்கள்ல நடக்கும் அப்படிங்கிறது இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகுவோட எல்லா கிரகங்களும் சேர்றதுனால, அதாவது அனைத்து ராசி அதிபர்களும் ராகுவோட சேர்றாங்க. அப்ப எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேருது. சோ இது வந்து நீண்ட நாட்களாக பிரிஞ்சிருந்தவங்க சேர போறாங்க அப்படிங்கிறது அமைப்பு. பிரிந்தவர் சேர போறாங்க.
அப்ப கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் இருக்கிற கணவன் மனைவியர்கள் இந்த நேரத்துல சேருவாங்க அப்படிங்கறத சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொத்து பிரச்சனையாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையாலேயோ பிரிஞ்ச குடும்பங்கள் இந்த நேரத்துல சேரும் அப்படிங்கறத சொல்லலாம். ஆனா எல்லாம் பார்த்துக்கோங்க, சூரியன் ராகுவோட, உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராகுவோட இணைகிறார் அப்படிங்கிறத மட்டும் மறக்கக்கூடாது. எல்லாரும் சேர்றதே உங்களை கவிழ்ப்பதற்கோ இல்லை நீங்கள் தவறான வழியில் செல்வதற்காகவோ இல்ல தவறான வழியில போனதுனால இந்த எல்லாம் சேர்ற அமைப்பு வரும். என்னன்னு சொல்ல போனா பிரச்சனை வரும்போதுதான் நம்மளை நமக்கு நல்லது பண்றவங்க யாரு, கெடுதல் பண்றவங்க யாரு அப்படிங்கிறது தெரியும். அப்படி கெடுதல் பண்ணவங்க எல்லாம் விலகி, இன்னும் சொல்ல போனா நம்ம பகையாளி நினைச்சவங்களே நமக்கு நண்பர்களா மாறி நம்ம பக்கத்துல வந்து நின்னு சப்போர்ட் பண்ணுவாங்க சிம்மராசினருக்கு. ஏன்னா சூரியன் ராகுவோட சேரும் போதுல ஏதோ ஒண்ணு ஒண்ணு பாதம் மாறி போகணும், இல்ல தடம் மாறி போகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணும். ஏதோ ஒண்ணு பண்றதுனால சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நின்று பெர்ஃபெக்டா வழி நடத்தி கொண்டு போவாங்க. நீங்களும் ஒரு ஆள் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரும். பெருமையா பெருமிதமா பேசுற அளவுக்கு, அந்த அளவுக்கு பிரிஞ்சவங்க சேருவாங்கிறது அதுதான். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் அதிபதி எட்டுலையும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருந்தது. இத்தனை நாள் கணவன் மனைவிக்குள்ள பல குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கும். தேவையில்லாத சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி இருக்கும். இந்த ஒரு மாசத்துக்கு ஹாப்பினஸ் இருக்கும் வீட்டுல. காரணம் என்ன, அனைத்து கிரகங்களும் ஏழாம் இடத்துல வர்றதுனால கணவனுக்கு சப்போர்ட்டாகவோ இல்ல மனைவிக்கு சப்போர்ட்டாகவோ எல்லாரும் வந்து பேசி உங்களை கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா உங்க ராசியில ராகு அமர்ந்திருந்தா நீங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. உங்க ராசியில கேது அமர்ந்ததுனால உங்களை எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணி அந்த பக்கம் சேர்த்து வைப்பாங்க. சோ முடி இது வந்து உங்களுக்கு பிளஸ், பரிபூரண பிளஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா சாதகம் அப்படிங்கிறதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. ஜெயிக்கிறோம், சப்போர்ட்டிவா இருக்கு, நம்பகத்தன்மையானதா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? தாய் தந்தையருக்கு இந்த காலகட்டத்துல உடல்நல கவனம் தேவை. அதுவும் குறிப்பா பிப்ரவரி ஆஹ் சரி பிப்ரவரினே அது மாசி இருபத்தி மூணுக்கு பின். ஏன்னா மாசி இருபத்தி மூணுக்கு பின் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போதிலே என்ன ஆகும்னா எல்லாமே மாறுதல்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ராகு குரு தொடர்பு கொண்டா அது என்ன பண்ணும்னா அதை பவரா செய்ய வைக்கும். செவ்வாய் ராகுவோட இணையக்கூடாது. அப்படி இணையும் போது தாயாருக்கும் தந்தையாருக்கும் பாதிப்பு. அதை பூரண பரிபூரண குருவா வக்ர நிவர்த்தி வக்ர நிவ வக்ரமான குரு பார்க்கறது தப்பு இல்லை. வக்ர நிவர்த்தி அடைஞ்ச குரு, தெளிவான குரு பார்க்கறது தப்பு. அந்த தோஷத்தை இன்னும் வலிமை அடைய செய்வார். அப்படி வலிமை அடைய செய்யும் போதுல தாயாருக்கோ தந்தையாருக்கோ ஏதோ ஒரு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை.
அதே மாதிரி தொழில்ல புதிய தொழிலை ஏற்படுத்துவீங்க. இந்த தொழில இருந்து இன்னொரு தொழில், அதாவது ஆல்ரெடி ஒண்ணு ரன்னிங் ஆயிட்டு இருக்கும், புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. இல்லாட்டி புதுசா ஒரு வேலையை பார்த்துருவீங்க. ஏதாவது ஒண்ணு அடுத்தடுத்து அடுத்தடுத்து, அதாவது மல்டிபிள் பிசினஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மல்டிபிள் பிசினஸ்க்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பதினோராம் அதிபதி வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த அமைப்பானது பதினோராம் அதிபதி வக்ரம் ஆகும் போதுல தேவையற்ற ஆசைகள்லாம் இந்த நேரத்துல கிடைக்கிற மாதிரி, அந்த இலவு காத்த கிளிம்பாங்கல்ல, இந்த படத்துல கூட ஒரு வடிவேல் காமெடி வரும்ல, அந்த பஞ்சு வெடிச்சுச்சா ஒண்ணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஆசைகள் நிறைவேற, அதாவது கிடைக்கிற மாதிரி தோணும், ஆனா கிடைக்காது. ஸோ ரொம்ப குழப்பிக்காதீங்க. நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு நினைக்க வேண்டாம். அதே மாதிரி உங்க பேச்சுல தடுமாற்றம் அதிகமா இருக்கும். ரெண்டாம் அதிபதி ராகுவோட சேர்றாரு, வக்ரம் ஆகுறாரு. ஸோ பேச்சு தடுமாற்றம் அதிகமா இருக்கும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாதுங்கிற சூழ்நிலையெல்லாம் வரும். ஸோ வாக்குறுதி கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஆளுமை அதிகமா கிடைக்கிற நேரம் எதுங்க? என்னன்னு சொல்ல போனா சூரிய பகவான் நேரடியா ராசியை தொடர்பு கொள்றார், ராசியிலே கேது இருக்கிறார். அப்படிங்கும் முதல்ல ஆளுமைக்கு அதிகமா உங்க கண்ட்ரோல்ல அனைவரும் வருவாங்க. இந்த நேரத்துல உங்க காரியத்தை சாதிச்சுக்கலாம். செய்ய முடியாதுங்கிற காரியத்தை கூட ஜெயிக்கிற நேரம் இது. என்னன்னு சொல்ல போனா தப்புன்னு தெரியும், அந்த தப்பையும் சரியா செய்யக்கூடியவர்களாக மாறுவீர்கள். தப்பை இப்படி பண்ணா அது தப்பாகாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. பட் ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால, ஏதோ ஒரு சூழ்நிலையால எல்லாமே எனக்கு வேணுங்கிறதுக்காண்டி நான் இந்த வேலையை பாக்குறேன் அப்படிங்கிறத செஞ்சிருவீங்க. ஒன்பதாம் அதிபதி ராகுவோட இணைவதனால் நல்ல ஆலோசனை கொடுக்க மாட்டாங்க. தவறான வழியில போறதுக்கான ஆலோசனையும் கொடுப்பாங்க. அந்த தவறான வழியில நீங்க போற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடன் இருங்க. இந்த இங்க எதுவுமே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். விதிக்கப்பட்டது நடக்கணும், நேரம் வந்துருச்சு, அதனால நடக்குது அப்படிதான். ஒண்ணும் இல்ல, ஒருத்தருக்கு இருக்கிற சாப்பாடை நம்ம புடுங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அந்த புடுங்கி சாப்பிடணுங்கிறது அவங்களுக்கு தெரியாம அவங்க ஏதோ ஒரு வேலையா எந்திரிச்சு போறாங்க. நம்ம அந்த தட்டுல உள்ள சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கேயே திரும்ப வச்சுட்டோம். எல்லாத்தையும் சாப்பிடாம கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வச்சுட்டோம். அப்படிங்கும் போதெல்லாம் அவங்களுக்கு சந்தேகம் வராது. இது ஏன் நான் இந்த மாதிரி ஒரு விளக்கம் சொல்றேன்னா, யாருக்கோ ஒருத்தருக்குள்ளதான் நீங்க அனுபவிப்பீங்க. பட் ஆனா அது உங்கள்தான் இருக்காது, அது அவங்களுக்கும் தெரியாம நீங்க செஞ்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு ஆஹ் பிறர் கண்ணுக்கு தெரியாத மாதிரி நீங்க ஒரு பிற உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டு அதை டெம்பரரியா பண்ணிக்கிட்டு இது பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதிகாரம் முழுமையாக இருப்பதனால் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவீங்க. சரிங்களா? தாய் தந்தையரோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஏன்னா இந்த காலகட்டத்துல தான் பெற்றோரை எதிர்த்து திருமண வாழ்க்கை செய்யறதெல்லாம் நீங்க செய்வீங்க. பெற்றோரை எதிர்த்து செய்யற எந்த ஒரு வேலையும் நல்லா இருக்காதுங்கிறது தான் என்னோட கருத்து. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகுவோட இணைகிறார். அதே மாதிரி ராசியாதிபதி ராகுவோட இணைகிறார். இப்ப இன்னும் சொல்ல போனா மகத்துக்கு எப்படி அடுத்தவங்கள்ட்ட புடிங்கி சாப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அது அவங்க யதார்த்தமா பண்றது, அவங்களுக்கு அந்த மாதிரி குணம் இல்லை, அதை பண்ணுவாங்க. ஆனா நீங்க அதை இயல்பாவே பண்றவங்க. சோ உங்கள்ட்ட இருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நேரத்துல தப்ப தெளிவா செய்யறவர் நீங்க. எல்லாமே கிடைக்கும். ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிடைக்காதுன்னு சொன்னேன். உங்களுக்கு கிடைக்கும், டெம்பரவரியா தான். ஆனா எல்லாமே டெம்பரவரியா கிடைக்கும். நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள். இப்படி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இதை நான் பண்ணிட்டேன், ஜாலியா இருக்கேன், என்ஜாய் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது கொஞ்சம் கவனமா பார்த்து நிதானமா இருங்க அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய வெற்றிகள் காண்பீங்க. வழக்கறிஞர்களாக இருப்பவங்க, ஃபைனான்ஸ் செக்டார்ல இருக்கவங்க, அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் போடுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு லாபகரமான விஷயங்கள் கிடைக்கும். நான் கிடைக்கும், ஃபுல் ஹை பீக்ல கிடைக்கும்னு சொல்லல, போட்ட முதலுக்கு மோசம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. நல்லபடியா சக்சஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஏதாவது புதையல் மாதிரி யாராவது முன்னோர்கள் வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா அந்த புதையல், பழங்கால பொருள் கிடைக்கிறது, புதையல் கிடைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூர்வ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில்துறையில தேவையில்லாம யாரோட யோசனைகளையும் நீங்க கேட்க வேண்டாம். உங்களால முடியுமா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. மல்டிபிள் பிசினஸ் இந்த காலகட்டத்துல பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கும். இதை நம்ம லைஃப் லாங் நம்மளால தனிப்பட்ட ஒருத்தனா செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லது. சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் சூரியன் ராகுவும், அதாவது நட்சத்திராதிபதியும் சரி ராசியாதிபதியும் சரி, ரெண்டுமே சூரியனா இருந்து ராகுவோட இணைகிறார். அப்ப மண்ட பத்திரம் சொல்லுவாங்களா, அது உங்களுக்கு தான். ராசியில கேது இருந்து ராசியாதிபதி ராகுவோட நட்சத்திராதிபதி ராகுவோடங்கும் போது தலை கவனம், அதே மாதிரி உங்க தந்தை கவனம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஏன்னா சூரியன் தான் அப்பா, சூரியன் தான் நீங்க அப்படிங்கிற கணக்கு வர்றதுனால ஒண்ணு உங்களோட தலை பத்திரமா இருக்கணும், இல்லாட்டி உங்க தந்தையோட தந்தை பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். இன்னும் இது யாருக்கு அதிகமான பாதிப்புனா தந்தைக்கு தான். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ராகுவோட இணைகிறார், சூரியன் ராகுவோட இணைகிறார் அப்படிங்கும்போது தந்தையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், உடம்பு முடியாம இருந்தா. அதே மாதிரி உங்களுக்கு வழிகாட்ட யாரும் இருக்க மாட்டாங்க, நல்லது சொல்ல யாரும் வரமாட்டாங்க. கொஞ்சம் ரிஸ்கா, அதாவது மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களுமே தப்ப செய்யின்னு சொல்றதுக்கு ஆள் வரும். ஆனா உங்களுக்கு நீங்க தப்பு செய்ய மாட்டீங்க. உங்களோட கேரக்டரை இப்படி போகணும் அப்படிங்கிறவர் தான், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவர் தான். அப்படி இருக்கிற உங்களை உங்களால எதையுமே செய்ய விடாம, நல்ல வழிகாட்டுதலும் சொல்ல விடாம அப்படியே லாக் பண்ணி ஆஹ் பிறருடைய தவறுகளுக்கு உங்களை பலியாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். ரொம்ப ரொம்ப கவனத்தோட நீ எச்சரிக்கையாகவும் இருங்க. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு நல்லபடியா நடக்கும்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பற்றி ரொம்ப பீக்கு ஹை பீக்ல பேசி இது பண்ற மாதிரி இருக்கும், விட்டுருவீங்க. அதுவும் உண்மை. ஏன்னா மாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் குரு வக்ரம் நிவர்த்தி அடையும் போதுல மீனராசி அதிபதி, ராசிக்கு எட்டாம் அதிபதி மீனராசி அதிபதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. ராசிக்கு எட்டுல சனி இருக்கார், அது பரிபூர்ணமா வேலை செய்யும். ஏழாம் அதிபதி எட்டுலங்கிறது பரிபூர்ணமா வேலை செய்யணும். அப்ப திருமணம் ஆகாத உத்திர நட்சத்திரக்காரருக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசி கலப்பி நல்லா பூனா பெரிய விஷயமா பேசி அப்படியே மேல இருந்து தூக்கி பானையை போட்டு உடைச்ச மாதிரி பண்ணி விட்டு போவாங்க. சோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாத்துக்கோங்க. ரொம்ப எதையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.